அந்த செயலி வந்து இப்ப புது விதமான ஒரு செயலியை, செயலி அவங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா இருக்கு. ஆமா ஆமா, ரொம்ப அழகா இருக்கு.
பலரும் அதை பதிவிறக்கம் செஞ்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதை கவனிச்சு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய புது ஃபீச்சர்ஸ் நிறைய
நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஹலாலோட கடை எல்லாம் தெரியுது. இப்ப அவர் சொன்னாரே, இருக்கு காட்டினாரு.
ஆ, ஹலால் ஹலால் க- எங்க உலகம் முழுக்க உள்ள ஹலால் கடைகள், வருது.
அது பெரிய விஷயம் இல்ல. பெரிய விஷயம். ஆ, ஆ.
அப்புறம் தொழுகைக்கு முன்னால அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால உங்களுக்கு தொழுகையினுடைய டைம் அலர்ட் பண்ணுது.
நோட்டிபிகேஷன். ஆ மாஷா அல்லாஹ். ஆ ஆ
வெளியூருக்கு நம்ம போறோம், டிராவல்ல போயிருக்கும் போது பக்கத்துல எங்க பள்ளிவாசல் இருக்கு, அந்த
ம் ம் இல்ல, இது பெரிய சிறப்பான நல்ல நல்ல ஆப் தான் அது. ஏன்னா எல்லா எல்லா முஸ்லிம்களும் எல்லா தமிழர்களும் எல்லா நாடுகள்ல உள்ள நம்ம ஆளுங்க இது வந்து டவுன்லோட் பண்றது ரொம்ப சிறப்பு. நிறைய விஷயங்கள் இருக்கு.
இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. நிறைய அதுல வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நிறைய ப்ரோக்ராமர்ஸ், ஐடி
ஏஐ ஏஐ ஆமா, ஏஐ மூலியமா எல்லாம் பண்றோம்.
ஏஐன்னு அந்த
Yes, correct.
Artificial intelligence மட்டும் இல்ல, ஆஸ்க் இமாம்னு சொல்லி ஒரு ஃபீச்சர் வச்சிருக்காங்க.
ஆ, குர்ஆனுடைய உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு அஹ், உங்களுக்கு அர்த்தம் கேள்வி கேட்கணுமோ, ஆ, ஹதீஸ் ஹதீஸ்.
நான் கூட சும்மா ஒண்ணு நான் போட்டு பார்த்தேன், the importance of ஜகாத்னு சும்மா நான் அடிச்சு பார்த்தேன்.
எல்லாம் வருது.
இப்படி என்னென்ன வருது, இது நிறைய பாயிண்ட்ஸ் அது கொடுக்குது.
பெரிய விஷயம் தான் அது. ஆ, பெரிய விஷயம்.
அது அதனால வந்து அந்த ஆஸ்க் இமாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஃபீச்சர்ஸ்
தமிழ் தமிழ்லயே வருது.
தமிழ்லயே வருது.
தமிழ்ல வருது. ம்.
அது மட்டும் இல்லாம இதுல பிற மொழிகளிலையும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப துபாயில எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் துபாயில எல்லாம் வந்து நிறைய மலையாளம் பேசக்கூடிய சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம் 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 ம்
அ- அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த பிஸ்மி போய் சேரணும்.
ம் ம் ம்
இந்த பயணத்துல கூட பிஸ்மியுடைய நிர்வாகம் அஹ், தமிழ் மொழி மட்டுமல்லாமல் மற்ற மொழிகளையும் சேர்த்து நம்முடைய மற்ற சகோதரர்களும், இஸ்லாமிய சகோதரர்கள், மற்ற ஈவன் எல்லா மதத்தினரையும் சேர்ந்த, ஏன்னா இது வந்து ஒரு இஸ்லாமிய வானொலி என்று மட்டும் இதை நம்ம வந்து அடையாளம் காண முடியாது.
ம் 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 ம்
மருத்துவ மருத்துவம் சம்பந்தப்பட்ட செய்திகளை வந்து பிஸ்மியில ஒளிபரப்பு செய்யறாங்க.
ம் ம் ம்
வாழ்வியல் செய்திகள் ஒளிபரப்பப்படுது.
ம் ம் ம்
வாழ்வியல் வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகள், அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு குடும்பம் எப்படி நடத்த வேண்டும் என்ற செய்திகள் அதுல இருக்கு.
ம் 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 ம்
தன்முனைப்பு செய்திகள் வந்து பிஸ்மியில ஒளிபரப்பு செய்யறாங்க.
ம் ம்
அதை ஈவன் நம் சிறப்பு விருந்தினர்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை கூட எல்லா சமயத்தினர்களையும் சக சகோதரர்களையும் ஒருங்கிணைந்து ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டின்னு சொல்லுவோம்ல, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அதானே தாரக மந்திரம்.
ம் ஆமா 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 ரைட். ஆ ஆ
யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு கணியன் பூங்குழலார் சொன்னார் பாத்தீங்களா?
ம் ம் ம்
அது போன்ற விழுமியங்களை எல்லாம் உள்ளடக்கிதான் அந்த பிஸ்மி வானொலி பயணிக்குது.
ம் ம்
அதற்காக முதல்ல அந்த பிஸ்மி வானொலிக்கு நம்முடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா. ம் ம்
இதை கேட்கக்கூடிய தொழில் அதிபர்கள், தொழில் நிறுவனங்கள், அவங்க சிங்கப்பூர்ல இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் பிஸ்மி வானொலியின் மூலமாக அவர்களுடைய தொழில் சார்ந்த விளம்பரங்களை எல்லாம் தந்து பிஸ்மி வானொலி நிலைத்து நீடித்து இருப்பதற்கு இந்த உலகில் நான் எப்போதும் சொல்வதை போல இந்த உலகில் காற்று இருக்கும் வரை பிஸ்மி வானொலி நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் அதற்கு வந்து ஒரு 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 உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ம் ம்
இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிஸ்மி நேயர்கள் அனைவரும் குறைந்தபட்சமாக ஒரு உதவி என்ன செய்யலாம் என்று பிஸ்மி வானொலியின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளை உங்களிடத்திலே நாங்கள் முன்வைக்க விரும்புவது, இந்த பிஸ்மி வானொலி செயலியை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்த அத்துணை பேருக்கு முதல்ல வந்து இதை பகிர்ந்துக்கணும். ஏழு ஆண்டுகளாக இந்த பயணத்துல இன்னைக்கு ஆறு லட்சம் பேருக்கு மேல கேட்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ஆறு லட்சம் என்பது பத்து லட்சமாக ஒன் மில்லியன் லிசனர்ஷிப் வரணும் என்ற ஒரு நற்செய்தியை நாங்கள் கேட்க வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அது பத்து லட்சமாக வந்து படிப்படியாக உயர்ந்து பல மில்லியன் மக்கள் இதை கேட்கிறார்கள். இது எல்லா மொழிகளிலும், மிக முக்கியமான அனைத்து மொழிகளிலும் பிஸ்மி வானொலி தன்னுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை கேட்டுவிட்டுத்தான் இந்த உலகை விட்டு நம்முடைய உயிர் பிரிய வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை, துவாவை நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து இந்த நேர்காணல ரொம்ப அற்புதமா இயல்பா பேசிய உங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் அருமை நண்பர் சீனி ஜாஃபர் கனி பிஸ்மி நிர்வாகத்தின் சார்பாகவும் சகோதரர் இர்ஃபானுல்லா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்து இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
இன்ஷா அல்லாஹ்